அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. மொட்டு வெடித்தது. ஒரு தாமரை குளத்துல இருக்கக்கூடிய தாமரை மலர் எப்படி காலை கதிரவனின் கதிர்கள் பட்டவுடன் மலர்கின்றதோ அதே மாதிரி சிவகாமியும் மாமல்லர் கிட்ட தனியா பேச ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதும் தான் மனசுல இதுவரைக்கும் அவ சேர்த்து வச்சிருந்த எண்ணங்களாகட்டும் உணர்ச்சிகளாகட்டும் அவ்வளத்தையும் அந்த திருப்பாற்கடல் ஏறி உடைஞ்சு வெள்ளமா வெளியே கொட்டுச்சுல அந்த மாதிரி அவ்வளத்தையும் கொட்டி தீர்க்கிறா மாமல்லர் கிட்ட. மாமல்லர் முதன் முதலா அரண்ய வீட்டுக்கு வந்ததை பத்தி சொல்லும் போதுதான் சிவகாமியினுடைய வார்த்தை தடபடுது. அந்த சந்தர்ப்பத்தை மாமல்லர் பயன்படுத்திக்கிட்டு சிவகாமிய அவர் பார்த்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. எனக்கும் ஞாபகம் இருக்குது, நானும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. முதன் முதலா நானும் சக்கரவர்த்தியும் உங்க அரண்ய வீட்டுக்கு வந்தோம். வரும்போது உங்க அப்பா செஞ்சு வச்சிருக்கிற சிலைகளுக்கு நடுவுல நின்று நீ நாட்டியம் ஆடிட்டு இருந்த. ஆயனர் பாட்டு பாடி தாளம் போட்டுட்டு இருந்தாரு. எங்களை பார்த்த உடனே ஆயனர் பாட்டையும் தாளத்தையும் நிறுத்தினாரு. நீயும் உன்னோட ஆட்டத்தை நிறுத்தின. உன்னுடைய பெரிய கண்கள் இன்னும் விரிஞ்சி ஆச்சரியமா எங்களை பார்த்துச்சு. உடனே சக்கரவர்த்தி ஆட்டத்தை நிறுத்த வேண்டாம், ஆட்டம் நடக்கட்டும் அப்படின்னு சொன்னாரு. அதனால ஆயனர் பாடத் தொடங்க நீ மீண்டும் ஆடத் தொடங்குன. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நீ ஆடி முடிச்ச உடனே நான் ரொம்ப நேரம் கை தட்டிட்டு இருந்தேன். நீ ரொம்ப சந்தோஷமா கண்கள் விரிய என்னைய பார்த்துக்கிட்டே இருந்த. அந்த பார்வையில நானுங்கிறது கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. உடனே சிவகாமி சொல்றா, பிரபு நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். அப்ப எனக்கு வயசு பன்னெண்டு, உலகம்னா என்னன்னே தெரியாது. வனத்துல தனியா வளர்ந்த பொண்ணு நானு. எனக்கு தெரியுமா, நீங்க வானத்துல இருக்கக்கூடிய சூரியனும் நான் பூமியில புல் மேல இருக்கக்கூடிய பனித்துளினும் நான் அப்ப அதை உணரல. சிவகாமி, நான் சூரியனும் இல்லை, நீ பனித்துளியும் இல்லை. வேணா இப்படி வச்சுக்கலாமா, நீ தீபச்சுடர், அதை சுற்றி வரக்கூடிய விட்டில் நான் அப்படின்னு சிவகாமிக்கு கவுண்டர் கொடுக்குறாரு மாமல்லர். உடனே சிவகாமி சொல்லிட்டா, பிரபு நான் சொல்ல ஆரம்பிச்சதை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்துக்கு போனதுதான் தப்பு. So back to the pavilion அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி கதைக்குள்ள வந்தாச்சு. நான் நடனம் ஆடி முடிச்ச உடனே நீங்க ரொம்ப நேரம் கை தட்டிட்டு இருந்தீங்க. எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து சக்கரவர்த்தி உங்ககிட்ட சிவகாமி கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு நான் ஆயனரோட பேசிட்டு உன்னைய கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே நீங்க என் பக்கத்துல வந்தீங்க. ரெண்டு பேரும் கையை பிடிச்சுக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள குதிச்சு ஓடணும். அந்த காட்டுல நான் பார்த்து வச்சிருந்த அழகான இடம், செடி கொடி அவ்வளத்தையும் காட்டிட்டு உங்களை மறுபடியும் என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். கூட்டிட்டு வந்து நான் வளர்க்கக்கூடிய புறா, மயிலு, கிளி, மானு இதை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டினேன். அதுக்கப்புறம் எங்க அப்பா செய்து வச்சிருந்த சிலைகள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டிட்டு இருந்தேன். அந்த நடன சிலைகளை பார்க்கும்போது நானும் நடனம் கத்துக்கிடணும் அப்படின்னு சொன்ன நீங்க அந்த சிலைகள்ல இருக்கக்கூடிய அபிநய தோற்றத்துல நீங்களும் நின்னீங்க. அதை பார்த்த உடனே நான் கலகலன்னு சிரிச்சேன். நம்மளை இப்படி பார்த்த அப்பாவும் சக்கரவர்த்தியும் பேசிக்கிட்டாங்க, குழந்தைங்க ரெண்டு பேரும் ரொம்ப சீக்கிரம் சிநேகமாகிட்டாங்களே அப்படின்னு.
அன்னையிலிருந்து நீங்க எப்ப வருவீங்கன்னு உங்களுக்காக காத்திருக்க ஆரம்பிச்சேன். ஒரு குதிரையோட சத்தமோ ரதத்தோட சத்தமோ கேட்டா போதும், வீட்டு வாசல் வரைக்கும் ஓடி வந்து நீங்க தானான்னு பார்ப்பேன். சூரியனையும் சந்திரனையும் வண்ண மலர்களையும் பாடக்கூடிய பறவைகளையும் பறக்கக்கூடிய பட்டாம்பூச்சிகளையும் பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷம் இருந்துச்சோ அதே மாதிரி உங்களை பார்க்கும்போதும் சந்தோஷம் இருந்துச்சு. அவங்க கூடலாம் என்னால பேச முடியாது, ஆனா உங்க கூட என்னால பேச முடியும் இல்லையா? அதனால உங்களை பார்த்த உடனே மூச்சு விடாம பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்ற சிவகாமியோட வார்த்தையை இடைமறிக்கிறாரு மாமல்லர். உண்மைதான் சிவகாமி, அந்த நாள்ல உன்னை பார்க்கும்போது உங்க அப்பா செஞ்சு வச்ச சிலைய பாக்குற மாதிரி எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சிலை பேசாது, ஆனா நீ பேசுவ. அதே மாதிரி இந்த பறவைகளினுடைய சத்தம் இருக்கும் இல்லையா, அந்த சத்தத்துல எந்த பொருளும் இருக்காது. அதே மாதிரி தான் நீ பேசுறது கூட. ஆனாலும் கூட நீ பேசுறது நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்களும் சக்கரவர்த்தியும் தேச யாத்திரைக்கு போயிட்டீங்க. மூணு வருஷம் நீங்க அரண்ய வீட்டு பக்கமே வரல. தேச யாத்திரை முடிஞ்சு நீங்க எப்ப அரண்ய வீட்டுக்கு வருவீங்கன்னு சிந்திப்பேன். நீங்க வரதுக்குள்ள நடன கலையில முழு தேர்ச்சி அடையணும்னு நினைப்பேன். அதே மாதிரி நீங்க திரும்ப வரும்பொழுது உங்களுடைய உருவம் எப்படி மாறி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்ப்பேன். அதே மாதிரி நீங்க ஒரு நாள் வந்து நின்னீங்க முற்றும் புதிய மனிதராய் அப்படின்னு சிவகாமி சொல்றா. நீயும் ரொம்ப மாறி போயிருந்த சிவகாமி, உருவத்திலையும் மாறி இருந்த, குணத்திலையும் மாறி இருந்த. நான் எதிர்பார்த்த மாதிரி என்னை பார்த்த உடனே நீ ஓடி வந்து என் கையை பிடிச்சி உங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகல. இதற்கு மாறா பக்கத்துல இருந்த தூணுக்கு பின்னாடி வெக்கத்தோட நின்னுக்கிட்டேன். நீ என்னை பார்த்த உடனே எப்பவும் கலகலன்னு சிரிப்ப. அந்த சிரிப்பு உன்கிட்ட இல்லை. அதுக்கு பதிலா உன்னோட உதட்டுல ஒரு சின்ன புன்னகை மட்டும்தான் இருந்துச்சு. ஓடி வந்து உங்களை வரவேற்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா ஏதோ ஒண்ணு என்னைய தடுத்துருச்சு. உங்க முன்னாடி வந்து நிக்கலான்னா என் கால் அதுக்கு மேல நடக்க மறுத்துருச்சு. உங்ககிட்ட ஏதாவது பேசலான்னா என் நாக்கு எழவே இல்லை. நின்ன இடத்துலயே நின்ன நானே என்ன கேட்டுக்கிட்டேன், ஏ சிவகாமி உனக்கு என்ன ஆச்சுன்னு. அந்த நேரத்துல சக்கரவர்த்தி அப்பா கிட்ட சொன்னாரு, ஆயனரே சிவகாமி எப்படி வளர்ந்துட்டா, முதல்ல எனக்கு அடையாளமே தெரியல. நான் நினைச்சேன் நீங்க கல் சிலையோட சேர்த்து தங்கச் சிலையும் செய்றீங்களோன்னு அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனே எனக்கு இன்னும் நாணம் அதிகமாயிருச்சு. அதனால என்னால ரொம்ப நேரம் அங்க நிக்க முடியல. நான் உடனே தாமரை குளத்துக்கு வந்துட்டேன். தாமரை குளத்துக்கு நான் வந்து கொஞ்ச நேரத்துல காலடி சத்தம் கேட்டுச்சு. நான் திரும்பி பார்க்கல. ஆனா எனக்கு தெரியும் வந்தது நீங்க தான்னு. நீங்க வந்த உடனே என் கண்ணை பொத்துனீங்க. நான் யாருன்னு சொல்லல. வழக்கமா நீங்க என் கண்ணை பொத்துன உடனே கலகலன்னு சிரிச்சு உங்க பேரை சொல்றேன்னா இந்த தடவை நான் எதுவுமே பேசல, ஸ்தம்பித்து போய் ஒரு சிலையாத்தான் உட்கார்ந்திருந்தேன். நீங்களும் என் பக்கத்துல உட்காந்து என்னோட கையை எடுத்து உங்க கை கூட சேர்த்து வச்சுக்கிட்டீங்க. எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா தாமரை இலை மேல நான் நின்று நடனம் ஆடுற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி முழுசா தண்ணிக்குள்ள முங்கி மூச்சு விட முடியாம திணற மாதிரி இருந்துச்சு. பக்கத்துல உட்கார்ந்த நீங்க உங்க பயணத்தை பத்தி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா அது எதுவுமே என் காதுல விழல அப்படின்னு சொல்ற சிவகாமி கிட்ட, அடி பாவி, என்னைய எவ்வளோ தூரம் அசடாக்கி இருக்க. நான் சொன்னதையெல்லாம் நீ ரொம்ப கவனமா கேட்டுட்டு இருக்கேன்னு நினைச்சி என்னோட பயண அனுபவத்தை சொல்லிட்டு இருந்தேன். நீ அதை கவனிக்காமலே இருந்திருக்க ஆ அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. கடைசியா நீங்க கிளம்பும்போது நான் சீக்கிரத்துல வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனீங்கல்ல, அந்த ஒரு வார்த்தை தான் என் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த காட்டுல இருக்கக்கூடிய செடி கொடி மரம் பறவை எல்லாமே, சிவகாமி நீ மிகப்பெரிய பாக்கியசாலி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்ற மாதிரியே தோணும் எனக்கு. நீல வானத்துல நிலாங்கிற தோணியில இப்ப நான் தனியா சுத்துறதில்ல, நீங்களும் என் கூட இருக்கீங்க. இந்த எண்ணம் என் மனசுக்கு நிறைய உற்சாகத்தை கொடுத்துச்சு. அதனால என்னோட நடன கலையில நான் வேகமா வளர்ச்சி அடைந்தேன். இதை பார்த்து எங்க அப்பா ரொம்ப பிரமிச்சு போனாரு. உங்க அப்பா மட்டுமா பிரமிச்சு போனாரு, சக்கரவர்த்தியும் நானும் தான் அதிசயித்தோம் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. அதனாலதான் காஞ்சி ராஜ்யசபையில உன்னோட அரங்கேற்றத்தை நடத்தணும்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. பிரபு, அந்த அரங்கேற்றம் பாதியில நின்னதுனால என்னோட மனநிலை மாறிச்சு. அதே நேரத்துல உங்களுடைய கல்யாண பேச்சு எனக்கு இன்னும் மன அழுத்தத்தை அதிகமாக்கிச்சு. உங்களை எந்த அளவுக்கு நான் நேசிச்சிருக்கேங்கிறது எனக்கு அப்பதான் புரிய ஆரம்பிச்சது. உங்களை பார்க்காம ஒரு கணம் கூட ஒரு யுகமா இருந்துச்சு. இதையெல்லாம் தாண்டி வரணுங்கிறதுக்காக தான் நாவுக்கரசர் சுவாமிகளை பார்க்க காஞ்சிக்கு வந்தோம். அங்க என்ன நடந்துச்சுன்னு தான் உங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிறா சிவகாமி. உன்னோட மனநிலை எனக்கு தெரிஞ்சதுனாலதான் நான் அன்னைக்கு கண்ணபிரான்ட்ட ஓலையை கொடுத்து அனுப்புனேன் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. ஓலை வந்த ரெண்டு மூணு நாள் நான் சந்தோஷமா இருப்பேன். ஆனா அதுக்கப்புறம் என்னோட வாழ்நாள் முழுக்க துன்பமா தான் இருக்கும். கிட்டத்தட்ட எட்டு மாசம் உங்களை பார்க்காம இருந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு யுகமா தான் கழிஞ்சுது. இப்படி உயிர் வாழணுமா, இந்தால செத்து போயிட மாட்டோமா அப்படின்னு அடிக்கடி தோண ஆரம்பிச்சது. இப்படியே இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும்னு தோணுச்சு. அதனாலதான் பிரபு உங்க விருப்பப்படி அரண்ய வீட்டுல இல்லாம நான் யாத்திரைக்கு கிளம்பி வந்தேன். இப்ப புரியுதான்னு கேக்குற சிவகாமி கிட்ட, தெரியுது சிவகாமி, இப்படி வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் திண்டாடணும், மக்களே இல்லாத இந்த தீவுல வந்து ஒதுங்கணும், அப்படிதானே, இது தெரியாதா என்ன அப்படின்னு மாமல்லர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த தீவை பற்றி அவரோட வார்த்தை பொய்யா போகுது. ஏன்னா கொஞ்ச தூரத்துல வாத்திய கோஷங்களும் மக்களின் ஆரவார ஒலிகளும் கேட்க ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் திடுக்கிட்டு எந்திரிச்சு நிக்காங்க. வந்த மக்கள் இவங்களை பார்க்க தான் வராங்களா?